ஜாதகம் பார்ப்பதில்லைன்னு உங்க சமுதாயத்தில் சொல்றாங்க இல்லைங்களா? அது அந்த காலத்துல இருந்தா என்னன்னு தெரியல. இப்போ நாகரிக காலத்துல அதிகப்படியாக உங்க சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதையே கூட மறைந்து மறைந்து தான் பார்க்கறாங்க. இந்துக்கள் பார்த்து விடுவார்களோ அல்லது நமது சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட நம்மை பார்த்து விடுவார்களோ, தவறாக எடுத்துக்கொள்வார்களோ என்று மறைந்து மறைந்து ஜாதகம் பார்க்கின்ற ஒரு நிலையை இன்றைக்கு உருவாக்கிக்கிட்டு வராங்க. ஏன் அந்த ஜாதகத்தை உங்க சமுதாயத்துல கொண்டு வந்துட்டா என்ன? அப்படி கொண்டு வருவதனால் இந்த சமுதாயத்திற்கு இழுக்கா? அதை பற்றிய ஒரு விரிவான விளக்கத்தை உங்களிடத்திலே.
இப்போ ஜாதகத்தை பற்றி ஒரு ஆள் அவர் கேள்வி கேட்குறார். உங்கள் சமுதாயத்து ஆள்களை மறைஞ்சு மறைஞ்சு பார்க்குறாங்க ஜாதகத்தை, இந்துக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்றும் பார்க்கிறார்கள், உங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் தெரியக்கூடாது என்று பார்க்கிறார்கள். அந்த ஜாதகத்தை அனுமதிச்சிட்டா தான் என்ன என்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார். முதல்ல பயந்து பயந்து பார்க்கறதுலேருந்தே தெரியுது அதில் அனுமதிக்கப்பட்டதல்ல என்று. எந்த காரியத்தை பயந்து பயந்து செய்வான் இல்லையா? எந்த காரியம் தடை செய்யப்பட்டிருக்கிறதோ, எந்த காரியத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் அடுத்தவனுக்கு பயந்து பயந்து ஒருவன் செய்வான். ஆகவே அவர்கள் பயந்து பயந்து செய்வதிலிருந்தே இஸ்லாத்தில் இதற்கு அனுமதி கிடையாது என்பது தெளிவாக தெரிகிறது. முதலில் ஜாதகம் என்றால் என்ன? 3 வாரங்களுக்கு முன்னர் வந்த ஆனந்தவிகடன் பத்திரிகையிலே மதன் கேள்வி பதிலிலே ஒரு பதில் சொல்லியிருந்தார். சென்ற வார ராசி பலனை இந்த வாரம் வாசித்து பார்த்தால் எதுவுமே நடந்திருக்காது என்பதை புரிந்து கொள்வீர்கள். இந்த வாரம் வந்து ராசி பலனை அடுத்த வாரம் படிச்சு பாருங்க, எதுவுமே நடந்திருக்காது உங்களுக்கு. குஷ்வந்த் சிங் இல்லஸ்ட்ரேட் வீக்கிலே பத்திரிகை ஆசிரியராக இருந்தார். அப்போது சொன்னார், திடீரென்று இந்த ராசி பலன் எழுதுகிற ஆள் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. ஆக சில வாரங்களாக ராசி பலன் வரவில்லை. பத்திரிகையோட சர்க்குலேஷன் கொஞ்சம் குறைய ஆரம்பித்தது. நான் யோசித்தேன், நானே எழுதினால் என்ன, அது என்ன பெரிய விஷயம் இருக்கு அப்படி என்று நானே எழுத ஆரம்பித்தேன். பத்திரிகையினுடைய சர்க்குலேஷன் முன்னரை விட அதிகமாக ஆகிவிட்டது என்று சொன்னார். ஆக இதில் பெரிய எந்த விஞ்ஞான உண்மைகளோ எதுவுமே கிடையாது. முதலில் ஜாதகம் என்றால் என்ன? ஒரு குழந்தை பிறக்கிற போது அந்த சமயத்தில் கிரகங்கள் எந்த ராசியில் சஞ்சரிக்கின்றன, கிரகங்கள் எந்த ராசியில் சஞ்சரிக்கின்றன என்பதை வைத்துத்தான் ஒருவனுடைய ஜாதகம் கணிக்கப்படுகிறது. இப்போ ஜாதகத்திற்கும் விஞ்ஞானத்திற்கு இடையே மிகப்பெரிய மோதல் இருக்கின்றன. முதலாவதாக பூமியை ஒரு கிரகம் என்று ஜோதிடம் ஏற்றுக்கொள்ளவில்லை. பூமியை ஒரு கிரகம், ஒரு பிளானட் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. விஞ்ஞானம் அதை ஒரு கிரகம் என்று சொல்லுகிறது. ஜாதகம் நட்சத்திரத்தை ஒரு கிரகம் என்று சொல்லுகிறது. விஞ்ஞானம் அதனை துணைக்கோள், சேட்டலைட் என்று சொல்லுகிறது. ஜோதிடம் 9 கிரகங்களை பற்றி மட்டும்தான் பேசுகிறது. விஞ்ஞானமோ அதற்கு மேற்பட்டு பல்வேறு கிரகங்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறது.
ஜாதகம் சொல்லுகிறது, ஜோதிடம் சொல்லுகிறது, பூமியைத்தான் சூரியன் சுற்றுகிறது என்று சொல்லுகிறது. ஆனால் விஞ்ஞானம் சொல்லுகிறது பூமிதான் சூரியனை சுற்றுகிறது என்று சொல்லுகிறது. ஜாதகத்திலே சில நட்சத்திரங்கள் 12, 27 இப்படி தான் வச்சிருக்காங்க. ஆனால் விஞ்ஞானமோ ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்களை பற்றி சொல்லுகிறது. இந்த கிரகங்கள் சஞ்சரிப்பதை இங்கிருந்து முடிவு செய்ய முடியும் என்று சொல்கிறார்கள். பூமி, சூரியன் எத்தனையோ கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது, சந்திரன் எத்தனையோ கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது. இங்கிருந்து கொண்டு எப்படி கிரகங்களுடைய சஞ்சாரத்தை எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்ற கேள்வி எழுகிறது. இப்படி பல விஷயங்கள்லாம் இருக்கு. இதுக்கெல்லாம் விளக்கம் தர வேண்டும். அடுத்தபடியாக இவர்கள் பின்னால் வரக்கூடியதை முன்னால் சொல்ல முடியும் என்று சொல்லுகிறார்களே, கல்கத்தாவிலே ஒரு மாநாடு, ஜோசியர்களுடைய மாநாடு நடைபெற்றது. அங்கே சில பகுத்தறிவுவாதிகள் சென்றார்கள். ஐயா, ஒரு 5 தலைவருடைய பேரை சொல்லி இவங்கெல்லாம் எப்போ சாவாங்கிறத இந்த கவரில் எழுதி போட்டு கொடுங்க, நம்ம உடைக்க மாட்டோம், இப்போ ஒன்றும் உடைக்க மாட்டோம், அந்த ஆள் இறந்த பிறகு தான் உடைப்போம், அது வரைக்கும் உடைக்க மாட்டோம். நீங்கள் எப்போ சாவாங்கிறத கொஞ்சம் முன்னாலே சொல்ல முடியுமா? உங்களால் சொல்ல முடியாது. சரி, ஒரே ராசியிலே பிறந்த அத்தனை பேருடைய முடிவும் ஒரே மாதிரியாகவா இருக்கிறது? ஒரே ராசியிலே பிறந்த அத்தனை பேருடைய முடிவும் ஒரே மாதிரியாகவா இருக்கிறது? ஒருவர் ஆராய்ச்சி செய்தார், இந்தியன் எக்ஸ்பிரஸிலே வந்த தகவல், ஒரே மாதிரியான முடிவுகள் ஏற்பட்டவர்களுடைய பட்டியலை தயாரித்தார். சிறு வயதிலேயே தாயை இழந்தவர்கள், திருமணமாகி சில ஆண்டுகளிலேயே மனைவி இழந்தவர்கள் என்று ஒரு பட்டியலை தயாரித்து, இவருடைய ராசியெல்லாம் ஒரே மாதிரி இருக்கா, ஜாதகம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்தா இல்லை. இப்போ பூகம்பத்திலையும் சுனாமிலையும் ஒரே சமயத்தில் லட்சக்கணக்கான பேர் இறந்து போறானையா, அவ்வளோ பேருக்கும் ஒரே ராசியா? இப்படியெல்லாம் பல கேள்விகள்லாம் கேட்க வேண்டியிருக்கு. ஆகவே இஸ்லாம் மிக தெளிவாக இதிலே சொல்வது என்னவென்று சொன்னால், நாளை நடப்பதை இறைவன் தான் அறிவான். குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, நாளை நீங்கள் எவ்வளவு சம்பாதிப்பீர்கள் என்பதையும் நீங்கள் எங்கே மரணமடைவீர்கள் என்பதையும் இறைவன் தான் அறிவான். நபிகள் நாயகத்தை பார்த்து இறைவன் சொல்ல சொன்னான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், மறைவானவற்றை பற்றிய ஞானம் எனக்கு இல்லை. யார்? நபிக்கே இல்லை, ஒரு இறை தூதருக்கே இல்லை. நபிகள் நாயகத்தை சொல்ல சொன்னான் இறைவன், நாளை நடப்பதை பற்றிய ஞானம் எனக்கு இருக்குமாயின் எந்த தீங்கும் வராமலே நான் என்னை பாதுகாத்துக் கொண்டிருப்பேன். எந்த தீங்கும் வராமலே நான் என்னை பாதுகாத்துக் கொண்டிருப்பேன். நபிகள் நாயகத்துக்கு பல கஷ்டங்கள் வந்தது, பல சோதனைகள் வந்தது. ஆக அவருக்கு தெரிஞ்சிருந்தால் அவர் காத்திருப்பார், தன்னை காத்துக் கொண்டிருப்பார். இன்னும் நபிகள் நாயகம் சொன்னார்கள், யார் குறிகாரர்களுடைய பேச்சுக்களை நம்புகிறார்களோ அவர் என்னை சார்ந்தவர் அல்லர், அவர் என்னுடைய மதத்தை விட்டு வெளியே போயிட்டார் என்று நபிகள் நாயகம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் செல்லுகிற போது சிலர் கவிதை பாடினார்கள், நாளை நடப்பதை அறிந்தவரே என்று சொல்லுகிற போது நபிகள் நாயகம் சொன்னார்கள், நாளை நடப்பதை நான் அறிய மாட்டேன், இறைவன் தான் அறிவான் என்று மிக தெளிவாக சொன்னார்.
ஆக எதுக்கு இதெல்லாம் நம்பிக்கை வைக்கணும்? ஜாதகம் பார்க்கறதை விட மனப்பொருத்தம் பார்க்கலாம், குணப்பொருத்தம் பார்க்கலாம் இல்லையா? ரெண்டு பேருக்கு எல்லாம் மனப்பொருத்தம் தான் பார்க்கணும். ரெண்டு பேருடைய மனமும் ஒத்து போகிறதா, ரெண்டு பேருடைய குணமும் ஒத்து போகிறதா? ஆக குலப்பொருத்தமும் வேண்டாம், ஜாதக பொருத்தமும் வேண்டாம், எந்த பொருத்தமும் வேண்டாம். ரெண்டு பேருக்கு மனசார ஒத்து போகுதா என்பதைத்தான் பார்க்க வேண்டும். ஆக இது போன்ற விஷயங்களிலே பல துன்பங்கள் அன்றைக்கு சில நாட்களுக்கு பத்திரிகையிலே வந்தது. இந்த குழந்தையினுடைய ஜாதகத்தினால் பெற்றோர்களுக்கு ஆபத்து இருக்கிறது என்ற காரணத்தினால் அந்த குழந்தையை கொன்றுவிட்டாள். பத்திரிகையில் 4 நாட்களுக்கு முன்னால் வந்த செய்தி. ஏன் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும்? இந்த நட்சத்திரத்திலே பிறந்த பெண்ணால் மாமியாருக்கு ஆபத்து, ஆயில்ய நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இதிலே பிறந்த பெண்ணால் மாமியாருக்கு ஆபத்து, மாமனாருக்கு ஆபத்து. இதெல்லாம் தேவையா? ஆக மனித நேயமே பாதிக்கப்படுகிறது. தேவையில்லாமல் ஒரு பெண்ணின் மீதோ ஆணின் மீதோ பழி சுமத்தப்படுகிறது. ஆக இவையெல்லாம் தேவையில்லை. எல்லா காரியத்தையும் ஒழுங்கா செய்வோம், நேர்மையாக செய்வோம், நாணயமாக செய்வோம், எல்லாம் நிச்சயமாக வெற்றி பெறும். வேறு எதிலும் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது. நம்மாலான முயற்சிகளை செய்வோம், இறைவன் முடிவெடுவதற்கு ஆற்றல் படைத்தவன் என்ற நம்பிக்கையில் வாழ்வதுதான் மனிதனுக்கு அமைதி தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த அடிப்படையில் ஜாதகத்தை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. ஆக முஸ்லிம்கள் இப்படி செய்தால் அவர்கள் மார்க்க சட்டத்திற்கு விரோதமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதனையும் நாம் இங்கே தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.